தஞ்சாவூர் வடக்கு மாவட்டம், அம்மாபேட்டை வடக்கு ஒன்றியம் அம்மாபேட்டையில் முன்னாள் முதல்வர் கலைஞரின் ஏழாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அம்மாபேட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு. தியாக சுரேஷ் அவர்கள் தலைமையில் கட்சியினர் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை கழக நிர்வாகிகள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மற்றும் கட்சி தொண்டர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் ஆசை.